நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணியே பேசுகிற மாதிரி எனக்கு தெரியுது சார்.
நான் வந்து நியாயத்தை பேசுகிறேங்க. நான் வந்து நடுநிலையாக தான் பேச போகிறேன். எனக்கு வந்து எந்த விதமான விருப்போ வெறுப்போ, லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் சொல்லுவாங்களே யார் மேலேயும் அப்படி கிடையாது. நான் வந்து என்ன நடக்குது, எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய நேயர்கள், நம்முடைய ஃபாலோயர்ஸ் இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து சொல்ல போகிறோம்.
Okay sir. Sir, இப்போது இன்னொரு ஒரு விமர்சனமாக என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த தவெக கட்சி மேலே ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு லீடர் வந்து அங்கே இல்லை, ஒரு அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி இல்லாதனால இப்படிலாம் நடக்குது, எல்லாம் சின்ன பசங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு அனுபவம் பத்தலை, விஜயில கைட் பண்ணுற அளவுக்கு அனுபவம் இல்லாத தலைவர்கள் இருக்கிறனால தான் இப்படி ஆகுதுன்றாங்க. இதில் உங்கள் பார்வை எப்படி சார் இருக்குது?
இப்போ தான் அந்த அனுபவங்களை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் தேர் கெய்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த கரூர் இன்சிடெண்ட் வந்து it is a turning point. அது வந்து மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸை வந்து தவெக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கே கொடுத்துருக்கோம். தலைமைக்கு மட்டுமில்லை, அவருடைய அட்வைசர்ஸ், தொண்டர்கள், நிர்வாகிகள் இவர்களுக்கு எல்லாமே ஒரு மிகப்பெரிய பாடம். இப்போ இனிமேல் அவங்க எடுக்க போகிற வழி வந்து இன்னும் ப்ராக்டிக்கலாகவும் மெச்சூர்டாகவும் இருக்கும் அப்படின்னு தான் நம்புகிறேன். எப்போவுமே.